ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்றைக்கு பகல்களில் நடக்கிற ஆராதனை கர்த்தர் ஆசீர்வதிக்க, அதில் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட, கர்த்தர் ஜனங்களோடு இடைப்பட, ஜனங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் ஒருமனப்பட, கர்த்தர் பேசி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவருடைய நாமம் தொடர்ந்து இந்த நாளிலே மகிமைப்பட கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மாலையில் நடக்கிற சத்தியத்தை குறித்த கூட்டத்திலையும் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட, அதிலையும் ஜனங்கள் கலந்து கொள்ள கர்த்தர் கிரியை செய்ய தேவ நாமம் மகிமைப்பட கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையினுடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தேவரீர் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் இந்த காலை வேளையிலே எங்களுக்கு தந்த நல்ல ஆராதனைக்காக நன்றி. தேவனாகிய கர்த்தர் தொடர்ந்து கிரியை செய்யுங்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சங்கீதம் நூத்தி முப்பதாம் சங்கீதத்தை எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் நூத்தி முப்பது ஒன்றாம் வசனம் முதல் எட்டாம் வசனம் வரை எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் நூத்தி முப்பது, எழுநூற்றி ஐம்பத்தி மூணாவது பக்கம். கர்த்தாவே, ஆழங்களில் இருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆண்டவரே, என் சத்தத்தை கேளும். என் விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு உமது செவிகளை கவனித்திருப்பதாக. கர்த்தாவே, நீர் என் அக்கிரமங்களை கவனித்திருப்பானால் யார் நிலை நிற்பான்? ஆண்டவரே, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது. அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக. கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்கள் நின்றும் மீட்டுக் கொள்வார். உட்காருவோம். கர்த்தர் நல்லவர். தேவன் தந்த அருமையான இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் நல்லவர். உங்களை ஆண்டவர் இந்த காலை வேளையில் கூட்டி சேர்த்ததுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். வந்திருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்களை அன்போடு கூட இந்த காலை வேளையில் வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். ஆண்டவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். எத்தனை பேர் ஆண்டவர் நல்லவர்னு சொல்றீங்க? ஆமே. ஆமா, கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துல எந்த மனுஷன் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு ஆராய்ச்சி செய்வதை விட நாம் ஆண்டவரை எப்போதும் நம்முடைய வாழ்க்கையில ருசிக்க நாம பழகும்போது உலகத்தின் மனிதர்களை குறித்த ஒரு பாரம் நம்முடைய உள்ளத்துக்குள் வராது. என் ஆண்டவர் எப்போதும் நல்லவர். அவர் எப்போதும் நல்லவர், என்றென்றைக்கு நல்லவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய நாம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையில ஸ்தோத்திரம். நாம் வாசித்த சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. ஆண்டவரிடத்துல கிருபை தாராளமாய் உண்டு. அந்த கிருபையை உங்களுக்கு எனக்கும் தனிப்பட்ட ரீதியில ஆண்டவர் கொடுக்கிறார். அதை குறித்து நம்ம தொடர்ந்து நம்ம தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் தேவனுடைய வசனம் மகிமைப்படும்படி ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாம சிந்திக்க போகிறோம். வாசிக்கலாம். ரோமர் புஸ்தகம் திருப்பிக்கோங்க. புதிய ஏற்பாட்டில் ரோமர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தை நீங்க திருப்பிக்கோங்க. ரோமர் ஆறாம் அதிகாரம், ஸ்தோத்திரம், அதனுடைய பனிரெண்டாம் வசனத்தை வாசிப்போம். ஆ
நீங்கள் சரீர இச்சைகளின்படி
ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களில்,
பாவத்திற்கு கீழ்ப்படிய சாவுக்கேதுவான பாவம் ஆளாதிருப்பதாக.
பதினான்காம் வசனம்,
நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு
நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது.
கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிற பாவம் உங்களை மேற்கொள்ள
அடுத்த வசனம், இதனால் என்ன, நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால்.
இதனால் நாம் நியாயப்பிரமாணம் கிருபைக்கு கீழ் பாவம் செய்யலாமா?
ஆ போதும். ஆ அடுத்த வசனம், மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படுதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படும்படிக்கு உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? போதும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அடுத்த வசனத்திலையும் அதை முடிச்சிடுறாரு. தேவனுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி முடிக்கிறார். மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்றார். இன்னைக்கு நாம சிந்திக்க போகிற தலைப்பு என்னன்னா, கிருபைக்கு கீழ்ப்படி அப்படிங்கிற காரியத்தை இந்த கால வேளையில சிந்திப்போம். நல்லா கவனிக்கணும். நாம் வாசித்த நூத்தி முப்பதாம் சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவரிடத்தில் எப்படிப்பட்டது கிருபையும் தாராளமான மீட்பும் அவரிடத்துல என்ன செய்கிறது உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்முடைய தேவன் கிருபை உள்ளவராய் இருக்கிறார். அவர் கிருபை பொருந்தின தேவனாய் இருக்கிறார். கிருபையை கட்டளையிடுகிறவராய் இருக்கிறார். கிருபையை நம்ம வாழ்க்கையில ஆளுகை செய்வதற்கு அவர் ஆயத்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். அப்போ அந்த கிருபை நம்முடைய வாழ்க்கையில கட்டளையிடப்படும் போது, அந்த கிருபை நம்முடைய வாழ்க்கையில ஆமென் ஸ்தோத்திரம் ஆண்டவர் நமக்கு தரும்போது அந்த கிருபைக்கு நாம என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். கிருபையாகிய தேவனுக்கு கீழ்ப்படியணும். கிருபையாய் தேவன் தருகிற அனுபவங்களுக்கு நம்ம கீழ்ப்படியணும். கீழ்ப்படியும் போது தேவன் உங்களை என்ன என்ன செய்கிறார்னா ஆசீர்வதிக்கிறார். நீங்க வேதத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா, சாமுவேல் சவுலிடத்துல ஸ்தோத்திரம் ஒரு காரியத்தை சொல்வார். என்ன சொல்வாரு? பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமோ அப்படின்னு சொல்வார். சாமுவேல் வர்றதுக்குள்ள சவுல் எல்லா பலிகளையும் செலுத்திடுவார். என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல ஜனங்கள் என்ன ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஜனங்களை திருப்திப்படுத்தணும், ஜனங்களை திருப்திப்படுத்துறதுக்காக நான் பலி செலுத்திட்டேன் அப்படின்னு சொல்லுவார். என்ன நடந்துச்சு தெரியுமா? சாமுவேல் சொல்வாரு, நீ அப்படி செய்ததுனால ராஜ்ய பாரம் உன்னை விட்டு நீக்கப்பட்டது, ராஜ்யபாரம் உன்னிடத்திலிருந்து பிடுங்கப்பட்டது, உன்மேல் இருந்த அந்த அபிஷேகம், உன்மேல் இருந்த அந்த ஸ்தோத்திர ஒரு ஸ்தானம் நீ கீழ்ப்படியாததுனால, தேவனுக்கு நீ கீழ்ப்படியாததுனால, அதை இப்படி எடுத்துக்கலாம், தேவனாயிருக்கிற கர்த்தருடைய கிருபையின் அனுபவத்துக்கு அவன் கீழ்ப்படியாததுனால ராஜ்யபாரமே முதன்மையான ஸ்தானமே அவன் கையிலிருந்து என்ன செய்தார்? பிடுங்கி யாருக்கு கொடுத்தார்னா தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்தார். இந்த காலை வேளையில சிந்திக்கிற நாம நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானம் கிருபையாய் கொடுக்கப்பட்டது. நமக்கு கொடுத்திருக்கிற மதிப்பு மரியாதை கிருபையாய் கொடுக்கப்பட்டது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான மேன்மை கர்த்தருடைய கிருபையால் கொடுக்கப்பட்டது. அதற்கு தகுதியானவர்களா அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம்னா நிச்சயமா கிடையவே கிடையாது. சில நேரங்களை நம்ம ஆராய்ந்து பார்ப்போம், எனக்கு இப்படி ஒரு மேன்மையா, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல பேரா, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஸ்லாக்கியமா அப்படின்னா அது நம்மால் வந்ததல்ல, நம்முடைய படிப்பால் வந்ததல்ல, நம்முடைய ஞானத்தினால் வந்ததல்ல. நமக்கு அந்த ஸ்தானம் வருவதற்கு நாம அந்த அளவுக்கு உழைக்கவும் இல்லை. எப்படி வந்துச்சுன்னா கிருபையாய் கர்த்தர் கொடுத்தார், கிருபையாய் கர்த்தர் கொடுத்தார். அப்ப அந்த ஸ்தானம் முக்கியம். அந்த ஸ்தானத்துல தேவனுக்கு கீழ்ப்படுகிறது மிக மிக முக்கியம். கர்த்தருடைய கிருபையால் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அனுபவத்துக்குள் அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆகவே தாங்க ரோமர் புஸ்தகத்தில் அவர் எழுதும்போது சொல்றாரு, நீங்கள் உங்கள் அவயவங்களை ஸ்தோத்திரம் பாவத்துக்கு என்ன செய்தீங்க, ஒப்பு கொடுத்தீங்க. நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ளாது அப்படின்னு சொல்லுவார். அப்போ பழைய ஏற்பாட்டு சபை, பழைய ஏற்பாட்டில் இருந்த பரிசுத்தவான்கள் அவர்கள் எதற்கு கீழ்ப்படிந்திருந்தார்கள்னா நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்திருந்தார்கள். நியாயப்பிரமாணம் தான் கரெக்டு, நியாயப்பிரமாணத்தின்படி தான் செய்யணும், நியாயப்பிரமாணத்தின்படி இந்த பாவத்துக்கு இதை செலுத்தணும், நியாயப்பிரமாணத்தின்படி இந்த பாவத்துக்கு இவ்வளவு பெரிய பலியை செலுத்தணும், அதை போய் ஆசாரியனிடத்துல கொடுக்கணும் அப்படின்னு அதற்கு கீழ்ப்படிந்திருந்தார்கள். ஆனா அந்த நியாயப்பிரமாணம் பழைய ஏற்பாட்டுல நிறைவேற்றப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாட்டுல கிருபையாயிருக்கிற கிறிஸ்துவுக்குள் நாம் கீழ்ப்படிந்திருக்கணும். கிருபையாயிருக்கிற கிறிஸ்துவாகிய மேசியாவுக்கு நீங்களும் நானும் கீழ்ப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. கீழ்ப்படிய கீழ்ப்படிய நமக்கான மேல்படிய கர்த்தர் என்ன செய்கிறார்னா ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். ஒரு லிமிட்டேஷன்ல மட்டும்தான் நம்மளை வைப்பாருன்னு இல்லை. நமக்குன்னு நமக்கான உயர்வான படிகள், உயர்வான வழிகள், நமக்கான உயர்வான அனுபவங்களை தேவன் நம்ம எந்த அளவுக்கு கீழ்ப்படுகிறோமோ அந்த அளவுக்கு தேவன் நமக்கு என்ன செய்வார்னா தந்து கொண்டே இருப்பார். இந்த வார்த்தையை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு லெவல்ல, ஒரே ஒரு லெவல்ல மட்டும்தான் இருக்கிறேன், ஒரே ஒரு லிமிட்டேஷன்ல மட்டும்தான் என் வாழ்க்கை உயர்த்தப்பட்டது போல பல வருடங்களா நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒருவேளை நீங்க புலம்பிக்கிட்டு இருக்கலாம், ஒருவேளை நீங்க அதை குறித்து கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றாரு, எங்கேயோ உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய கிருபைக்கு கீழ்ப்படியாத சில காரியங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கிறது. அது வேத வசனத்தை வாசிக்கிறதா இருக்கலாம், அது ஒருவேளை ஜெபத்துல தரித்திருக்கிறதா இருக்கலாம், அல்லது ஆராதனையில சரியான அனுபவத்தோடு கர்த்தருடைய சமூகத்துல வந்து கீழ்ப்படிந்து ஆராதிக்கிற அனுபவம் இல்லாம போலாம், அல்லது நீங்க கேட்கிற சத்தியத்தை செவி கொடுத்து கேட்பதில் கீழ்ப்படிதல் இல்லாம இருக்கலாம். ஒருவேளை நீங்க தேவனுடைய சமூகத்துல கேட்கிற சத்தியத்தை ஆண்டவருக்கு பிரியமா உங்களுக்கு அருகில, உங்களுக்கு எதிரில, உங்களோடு பயணிக்கிற, உங்களோடு பேசுகிற, உங்களோடு வேலை செய்கிற நபர்களுக்கு எடுத்து சொல்லுவதற்குரிய ஆண்டவர் வாஞ்சைய, தாகத்தை, உணர்வை கொடுத்திருந்தும் நீங்க கீழ்ப்படியாம இருப்பீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் அது தவறுன்னு சொல்லி உணர்த்துறாரு. அது உங்க வாழ்க்கையில மாற்றப்படணும்னு சொல்லி உணர்த்துறாரு. அதை நீங்க உங்க வாழ்க்கையில தவறுன்னு சொல்லி நினைத்து அதை உங்க வாழ்க்கையில மாற்றி இந்த கிருபைக்கு கீழ்ப்படுவீங்கன்னா உங்களுக்கான மேல்படி, உங்களுக்கான உயர்வு, உங்களுக்கான ஸ்தானம் இன்னும் ஸ்திரத்தன்மை உள்ளதாய் மாறும். அதை ஒருவரால் அசைக்க முடியாது. அது ஒருவரிடத்திலே உங்கள் ஸ்தானம் திரும்ப போவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆண்டவர் தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிற, கிருபைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளை விசேஷ மனிதர்களாய் ஆண்டவர் தனித்துவப்படுத்தி வைக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உலக பிரகாரமாக இருக்கிற ஒரு வேலையில கூட ஒரு முதலாளிக்கு, ஒரு தொழிலாளி, ஒரு வேலை செய்கிற ஒரு சர்வெண்ட், அந்த கம்பெனியுடைய ரூல்ஸுக்கு அவங்க வைத்திருக்கிற சில கட்டுப்பாடுகளுக்கு அவர்கள் ஏற்கனவே அந்த வேலையில சேருவதற்கு முன்னக்கூட்டியே அவர்களுக்கு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன செய்யப்பட்டிருக்கும், கொடுக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய கம்பெனியில, நம்முடைய நிறுவனத்துல இப்படிப்பட்ட இந்த ஒழுங்கின்படி தான் வேலை செய்யணும், இப்படிதான் கீழ்ப்படியணும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. அதன்படி கீழ்ப்படுகிறவர்களுக்கு இன்கிரிமெண்ட் கொடுக்குறாங்க, ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, பதவி உயர்வு கொடுக்குறாங்க. சொல்லும் போதே சொல்லுவாங்க, நம்முடைய கம்பெனிக்கு இவங்க என்ன செய்யறாங்க, நல்லா உழைச்சிருக்கிறாங்க, நம்முடைய கம்பெனியினுடைய ரூல்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணி இருக்கிறாங்க, நம்முடைய கம்பெனியினுடைய சட்டத்திட்டங்களுக்கு இந்த அருமையான இந்த நபர் என்ன செஞ்சிருக்கிறாரு, இதுவரைக்கும் கீழ்ப்படிந்து வேலை செஞ்சிருக்கிறாரு, அதனால இவருக்கு கட்டாயம் என்ன கொடுக்கணும், ப்ரமோஷன் கொடுக்கணும், நிச்சயமா அவருக்கு என்ன கொடுக்கணும், இன்கிரிமெண்ட் கொடுக்கணும், நிச்சயமா என்ன கொடுக்கணும், பதவி உயர்வு கொடுக்கணும்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உலக பிரகாரமா செய்யும் போது தேவனாகிய கர்த்தருக்கு நீங்களும் நானும், கிருபையா இருக்கிற கர்த்தருக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படியும் போது, கீழ்ப்படிந்து ஆண்டவரே நாள்தோறும் எனக்கு தேவன் கொடுக்கிற கிருபைக்கு நான் காத்திருப்பேன். அது மாத்திரமல்ல, கீழ்ப்படிந்திருப்பேன். கீழ்ப்படிந்திருக்கிற ஒரு மகனா மகளா என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி நீங்க உங்களை அர்ப்பணிப்பீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஸ்தோத்திரம். கிருபைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கும் கிருபைக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகளுக்கு இருக்கிற வித்தியாசத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில நாள்தோறும் காட்டுவார். நம்புறவங்க ஒரு ஆமென்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும், உங்க ஜீவியத்துல மாற்றம் உண்டாகும், உங்க பொருளாதாரத்துல மாற்றம் உண்டாகும், உங்க வேலை பகுதியில மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத பெரிய பெரிய காரியங்களை, அரும்பெரும் காரியங்களை கர்த்தர் செய்வார். காரணம் என்னன்னு கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா, நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிய கீழ்ப்படிய, கிருபைக்கு கீழ்ப்படிய கீழ்ப்படிய உங்க வாழ்க்கையில அதற்கான மேன்மைய உயர்வை தேவன் தர வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கிருபைக்கு கீழ்ப்படிய வேண்டும். இந்த காலை வேளையில நான் வாசித்த வசனத்தின்படி நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிற நம்ம வாழ்க்கையில பாவம் நம்ம என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ள முடியாது. பாவத்தை கூட கர்த்தர் என்ன செய்யறாருன்னா, லிமிட்டேஷனுக்குள்ள உங்க வாழ்க்கையில உங்களை தொடாதபடி அவை அவைகளை கர்த்தர் தடுத்து நிறுத்துவதற்கு, அது உங்களுக்குள் எனக்குள் உள்ளே பிரவேசிக்க விடாதபடி தேவன் தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களுக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். ஆமே. எவ்வளவு பெரிய அருமையான ஒரு வசனம். பாவம் நம்மளை என்ன செய்யாதான், மேற்கொள்ள மாட்டாதான். பாவம் மேற்கொள்ள மாட்டாது, மேற்கொள்ள ஆண்டவர் விடவே மாட்டார். அப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம இதை நாம மறந்துடவே கூடாது. நான் கிருபைக்கு என்ன செய்வேன்? கீழ்ப்படிவேன், கீழ்ப்படிவேன், கீழ்ப்படிவேன். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில சொல்ல முடியும் சாட்சிகள். என் வாழ்க்கையை அழிக்கும்படி அழிக்கும்படியான எத்தனையோ பாவங்கள் என் வாழ்க்கையில் வந்தது உண்மை. ஆனா அவைகளிலிருந்து என்னை ஆண்டவர் என்ன செய்தா? தப்புவித்தா. அவைகளுக்கு ஆண்டவர் என்னை விலக்கி காத்து கொண்டார். அவைகள் என் வாழ்க்கையை மேற்கொள்ளாதபடிக்கு கிருபை என்னை மூடிக்கொண்டது. கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிற என்னை அது சூழ்ந்து கொண்டபடினாலே, கிருபை என்னை சூழ்ந்து என்னை பாதுகாத்ததினாலே, அந்த கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிற என்னை பாவம் ஒரு துளி அளவு கூட என்னை சேதப்படுத்தாதபடி என்னை மேற்கொண்டு என்னுடைய ஸ்தோத்திரம் தேவனுடைய நாமத்துக்கு ஆமென் ஸ்தோத்திரம் அவமானத்தை உண்டு பண்ண நினைத்த பாவம் தோற்று போனது, கிருபை ஜெயித்தது. ஆமென். காலவெளியில சொல்லுவோம், நான் கிருபைக்கு கீழ்ப்படுவேன். ஏசப்பா உங்க கிருபைக்கு நான் கீழ்ப்படிவேன். நாள்தோறும் எனக்கு நீங்க தருகிற கீழ் கிருபையான நாட்களில வேத வசனத்தின் மூலம், சத்திய வார்த்தையின் மூலம் ஸ்தோத்திரம், நான் உமக்கு கீழ்ப்படிந்து அடங்கி இருப்பேன், கீழ்ப்படிந்து அடங்கி இருப்பேன். ஆண்டவரே எனக்கான ஆண்டவரே நன்மைகளை, எனக்கான ஆண்டவரே ஸ்தோத்திரம் அனுகூலத்தை என் கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிறேன். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, உம்முடைய கிருபைக்கு கீழ்ப்படிந்து நான் செயல்பட என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில அவர் நல்ல ஆலோசனைகளை தருவாரு, நல்ல கைடேஷன், நல்ல ஒரு வழிமுறைகளை உங்களுக்கு ஆண்டவர் காட்டி கொடுப்பாரு. அதற்குள் உங்களை பிரவேசிக்க பண்ணுவாரு. உங்க வாழ்க்கை அவருக்கு உகந்த வாழ்க்கையா இருக்க தேவன் பண்ணுவார். கண்களை மூடி இந்த காலை வேளையில கிருபைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வேன் அப்படின்னு அர்ப்பணிக்கிற உங்க ஜீவியத்துல கர்த்தருடைய ஆவியானவர் இன்னும் அதிகமாய் அதற்குரிய கிருபைகளை உங்களுக்கு தருவாராக. கிருபைக்கு நான் கீழ்ப்படிவேன் ஆண்டவரேன்னு சொல்லி அர்ப்பணிக்கிற உங்களை தேவனாகிய கர்த்தர் இன்னும் அதிகமாக கர்த்தர் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை நேசிக்கிற எங்களை நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிற வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம்.
கிருபையா இருக்கிற உமக்கு, கிருபையை கட்டளையிடுகிற உமக்கு, கிருபையின் ஸ்தோத்திரம் மகத்துவங்களை இந்நாள் மட்டும் எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ விதங்களில் விளங்க பண்ணி கொண்டிருக்கிற எங்கள் தேவனுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் பிரசன்னத்துக்கு முன்பதாக நாங்கள் ஒன்றும் இல்லை. உம்முடைய கிருபைக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். உம்முடைய கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம். கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம். கிருபைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் கிருபைக்கு கீழ்ப்படியாத துணிகரங்கள், அவங்க ஆண்டவரே அகங்காரங்கள், ஆண்டவரே பெருமையான எண்ணங்கள் எங்கள் வாழ்க்கையில துணிகரம் கொண்டிருந்தால் ஆண்டவரே எங்களை ஒரு விசை மன்னிங்க. எங்களை மன்னித்து இனி எங்களுடைய வாழ்க்கையில் இந்த கிருபையா இருக்கிற கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற வாழ்க்கையை எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு இந்த காலை வேளையில விரும்புகிறோம். பரிசுத்த ஆவியானவர் அந்த வாழ்க்கையின் அனுபவத்துக்குள் எங்களை வழி நடத்துங்க. அந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அப்படிப்பட்ட ஆண்டவரே ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது. அதை கர்த்தர் கேட்டு உம்முடைய பிள்ளைகள் கிருபைக்கு கீழ்ப்படிந்து வாழ உதவி செய்யுங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். ஆமென். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யுங்க. சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.